பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பீஃபை நல்லா பீஸ் போட்டாச்சு வறுக்கிற அளவுக்கு. நம்ம கேட்ட சைஸ் அப்பயும் அவர் கொடுக்கல. கொஞ்சம் நூற்றுக்கணக்கான ஜாப் ஆஃபர் அதில் வந்திருக்கு. நான் போஸ்ட் பண்ணாதான் ஜாபா. ஸோ சவுதி ஜாப் ஆஃபர்னு நம்ம போட்டிருக்கோம். சலாம். ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜி ஃபேம் தான் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறது. அப்புறம் நிறைய ஜி ஃபேம் வந்தாங்க இங்கே, ரெண்டு மூணு ஜி ஃபேம் வந்தாங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பியாச்சு. சவாரி வந்து இறக்கி விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர்லேருந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து இங்கே இறக்கி விட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அப்படியே இந்த பிஸ்மி இந்தியன் ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒரு டீயை வாங்கிக்கலான்ட்டு வந்திருக்கோம். Time to eat G fam. அது என்ன பண்ண போகிறோம், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு. G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டே அப்படின்னா சண்டே மண்டேங்க இன்றைக்கி. ஸோ நேற்று விளாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு வழியாக நம்மளோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சரியாயிடுச்சு. இப்போ எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா டீ வாங்கிட்டு பரோட்டா கார்னரில் நிற்கிறேன். ராஜா ப்ரோவுக்கு வந்து எனக்கு வந்து இட்லியும் ஆம்லேட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரி ஓகே இட்லி ஆம்லேட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயும் சொல்லியாச்சு. ஸோ இப்போ இட்லி ஆம்லேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் வாங்கிட்டு ராஜா ப்ரோ கூப்பிடுறதா கிளம்புறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டிக்கோங்க. சவுதி அரேபியாவில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இது இப்போதைக்கு இருக்கிறது இவ்வளோ தான். முதல்ல இதை வாங்குவோம், கிளம்புவோம். நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் ரியால் கிட்ட நமக்கு செலவாயிடுச்சு ஜிஃபேம் வண்டி. பட் டூ ஹண்ட்ரட் ரியாலுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். நான் கூட ரொம்ப அதிகமாக வந்துருமோ அது இதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலாக ஃபுல் செட்டை நீ மாற்றணும் அப்படி இப்படின்னாங்க. வீல் பேரிங்கு, அப்புறமா அது வீல் பேரிங் மட்டும் கிடச்சிச்சு. அதோட ஹப்பு ஹவுஸ் ஹவுசிங்கு எல்லாம் நீ மாற்றணுன்னாங்க. பட் அவ்வளோலாம் இல்லை, நமக்கு செலவு மிச்சமாயிடுச்சு. So let's go. Morning வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் தேர்ட்டி ஆகுது. ஸோ பரோட்டா இது எல்லாத்தையும் வாங்கிட்டு நேராக கிளம்புவோம் ஜிஃபேம். வாங்க போகலாம். வண்டியில் பெட்ரோல் இல்லை, அதையும் போட்டுக்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா ப்ரோக்கான சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோம். இதே சைடில் வந்து அப்படியே பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கலாம். I think பர்ஸில் வந்து ஒரு twenty five riyal thirty five riyal something என்னமோ இருக்கும். இருக்கிறதுக்கு அப்படியே பெட்ரோல் போட்டுக்க போகிறோம். Because இன்னைக்கு அகெயின் நமக்கு வந்து ஏர்போர்ட் இருக்குது. ஒரு three thirty two thirty something இந்த மாதிரிலாம். அதனால் மதியம் போல் ஏர்போர்ட்டுக்கு நம்ம கிளம்பணும். அண்டு நம்ம இருக்கிற ஏரியாவில் மல்லாஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்து விடணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு. ஸோ வாங்க நேராக போயிட்டு ஃபஸ்ட்டு இங்கேருந்து பெட்ரோல் போட்டுக்கலாம். அங்கேயும் இங்கேயும் நம்ம அலைய தேவையில்ல. போகிறப்பே பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிடுவோம். யாருப்பா எல்லாருமே அந்த பக்கம் நின்னீங்கன்னா இந்த பக்கம் வந்து யார் பெட்ரோல் போடுறது? அந்த வண்டிக்கே போட்டுட்ருக்காங்க ஜிஃபேம். ரெண்டு பேரும் அங்கே டைம் பாஸ் பண்ணுறாங்க. ஓகே வந்துட்டாங்க. வாங்க இப்போ எவ்வளோக்கு போடுறதுன்னு தெரில, போட்டுட்டு போகலாம் வாங்க ஜிஃபேம். நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரியாலுக்கு போட சொல்லியாச்சு. ஸோ பக்காவாக வந்து இப்போ முப்பது ரியாலுக்கு ஸ்கேன் பண்ணிட்டாங்க. நைன்ட்டி ஒன் தான் போட சொல்லியிருக்கோம். நைன்ட்டி ஒன் பெட்ரோல் எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு புள்ளி பதினெட்டு பைசா. நைன்ட்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு பைசாவாக போயிட்டு இருக்கு இப்போ. ஸோ நம்மகிட்டயே வந்து ரெண்டு பாயிண்ட் தான் பெட்ரோலும் இருக்குது. ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே நம்ம பெட்ரோலை பிடிச்சிட்டு சருன்னு எஸ் ஆக போகிறோம். வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு வேறு போகணும். பெட்ரோல் எல்லாம் அப்படியே மிச்சம் பண்ணி வச்சு நேராக வண்டி வீட்டுக்கு விடுவோம். ஸோ என்னடா இப்போ நீ ஃபுட்டு டெலிவரியே ஏன்டா பண்ண மாட்றா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. நான் ஆர் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ நமக்கு ஒரு கமிட்மெண்ட் ஆல்ரெடி இருக்கே அப்படிங்கக்குள்ள, ஸோ நமக்கு ஒரு நாளைக்கு இதுதான் டார்கெட் அப்படிங்கக்குள்ள அந்த டார்கெட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ கிளம்பி போகிறோம். அப்படியே போயிட்டு அந்த ஏர்போர்ட் சவாரி முடிச்சுட்டு அப்புறம் ராஜா ப்ரோ சவாரியை முடிச்சோன்னா கரெக்டாக என்னோடய பர் டே அந்த ஒன் ஃபிஃப்டி ரியால் அப்படிங்கிற அந்த ஒரு டார்கெட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அப்போ ஒன் ஃபிஃப்டி மட்டுமே உனக்கு கடைசி வரைக்கும் போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, அப்படியே போக போக நம்ம டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க போகிறோம். ஸோ சீக்கிரமே வந்து அண்ணன் இன்னொரு ஒன் ஆர் டூ மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்துடுவார். அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்தடுத்து நிறைய கம்பெனிஸில் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை அட்டாச் பண்ணலான்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அந்த டைமில் நம்மளுடைய டார்கெட் வந்து அதிகரிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஸோ வாங்க இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக போவோம். அண்ணன் வேறு ஒரு வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்குது, அது போயிட்டு முதல்ல என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜெயிப்பேன் வாங்க. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். வாங்க பரோட்டா கார்னருக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து கிளம்பி சாரி அவரை விட்டுட்டு நேராக நம்ம வீட்டுக்கிட்டே மறுபடியும் வந்துட்டோம். பரோட்டா கார்னர் ஃபஸ்ட்டு அவருக்கு நாஸ்தா வாங்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அண்ணனுக்கும் நாஸ்தா வாங்கிட்டு ஒரு டீயை வாங்கிட்டு கிளம்புவோம். அப்புறம் வீடியோ எடிட்டிங்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது பாக்கி இருக்குது. ஜெய்ஃபேம் வாங்க அதெல்லாம் போய்ட்டு முடிக்கலாம் டக்கு டக்குன்னு. ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா டீயும் நாலு பீஸ் தோசை மட்டும் வாங்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்புறோம். வாங்க நேராக. என்னடா ஸ்க்ரீனில் ஏதோ ஒட்டிகிட்டு இருக்கா கண்ணாடியில், என்னன்னு தெரியலையே. மிரரில் ஒரு மாதிரியே தெரியுது மங்கலா. இருங்க கேமராவை துடைக்கிறேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது இருக்கிறதே அப்படி தான் இருக்குது ஆக்சுவலாக. இப்போ வண்டி வந்து நம்ம கரெக்டாக மூணு மணிக்கு தான் எடுப்போம். அதனால் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிழலில் எப்படியாவது நிப்பாட்டணுங்க. சவுதி அரேபியாவில் அடிக்கிற அடிக்கு வெயிலுக்கு அடாடாடாடா அந்த வண்டியெல்லாம் வெந்து போகுதுங்க. அப்படியே நினச்சி பாருங்கள், பைக்கில் டெலிவரி பண்ணுறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் டெலிவரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ப்ராப்பர் டெலிவரி பைக் கிடையாது. பர்சனல் சவாரி ஃப்ரீயாக இருக்கும்போது சவாரி இல்லை அப்படின்னால் மட்டும்தான் டெலிவரி அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இன்னமும் நான் டெலிவரி பாய், ஸோ நான் வந்து டெலிவரி தான் பண்ணாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன் வெட்டியா அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வண்டிக்கு ரெண்ட் கொடுக்குறோம் அது பேச்சு வேறு, ரூமுக்கு ரெண்ட் கொடுக்குறோம் அது பேச்சு வேறு. ஸோ பர்சனல் நம்ம ஜிஃபேம் நிறைய பேர் வந்து சவாரி கொடுக்குறாங்க. அப்புறம் ஃபேஸ்புக்கில் ஆட் போடுவேன் வண்டி வேணும்னா சவாரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேருந்துலாம் வரும். அப்புறம் அந்த துருக்கி ஜாம் சேல்ஸ் பண்ணுவேன். அப்போ அவ்வளோதான், ஒரே ஒரு பீஸ் தாங்க துருக்கி ஜாம் இருக்குது. எல்லாம் காலி, எல்லாம் காலி, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதை பேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து ப்ராப்பர், நான் I am not a delivery boy, அது மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. டெலிவரி பார்ட்னராகவும் இருக்கிறேன், அவ்வளோதான், that's it. So delivery பார்ட்னராகவும் இருக்கிறேன். வேலை வரும்போது நம்ம போகிறோம், அவ்வளோதான். வேலை இல்லாதப்போ டெலிவரி பண்ணிக்கிறோம், that's it. சரி வாங்க இப்போ நம்ம கிளம்புவோமா, நேராக ரூமுக்கு போகலாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு. ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கொஞ்சம் வெளியே கிளம்பியிருக்கோம். எங்கடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கறி கடைக்கு. சாம்பார் நேற்று வச்சோம்ல, அதுக்கு வந்து கறி பீஃப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தோணுச்சு. சரி ஓகே வாங்கிட்டு வந்து மசாலா அடித்து வச்சுருவோம். அப்புறம் மூணு மணிக்கு நம்ம கரெக்டாக இங்கேருந்து கிளம்புனா போதும். ஒரு ரெண்டு ஐம்பது மூணு மணிக்கு கிளம்புனா போதும். ஒரு ஒன் ஹவர் லைட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கொடு கொடுன்னு நேராக ஏர்போர்ட் போவோம். அவரை தூக்கிட்டு வந்து இங்கே மல்லாசா சம்திங் ஒலையாக தான் அவர் சொன்னார். மெயின் சிட்டி தான், பட் நம்ம ரூமுக்கு பக்கம் தான் எங்கேயோ. ஸோ போயிட்டு கூட்டிகிட்டு இந்த பக்கம் வருவோம். அதுக்கப்புறம் ராஜாபுரம் கூப்பிட போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைம். ஏன்னா வரும்போதெல்லாம் நல்ல டிராஃபிக் இருக்கும். Because இப்போ ஒர்க்கிங் டேஸ் தானே, அதனால் நல்ல டிராஃபிக் இருக்கும் டிராஃபிக் இருக்கும் நல்ல வெயிலும் இருக்கும். வாங்கிட்டு வருவோம் வாங்க. ஜாப் ரிலேட்டடாக நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. நான் வந்து அதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன், ஓகேவா? இப்போதைக்கு நம்ம வண்டி இந்தாண்ட பக்கம் தான் நிறுத்தியிருக்கோம். கொடுக்குன்னு எடுத்துகிட்டு இந்த பக்கம் நம்ம போகலாம் வாங்க. கறி கடைக்கு வந்தாச்சும். நம்ம எப்பவுமே இந்த கடைக்கு தான் வருவோம். வண்டியை அப்படியே இங்கேயே ஓட விட்டுட்டோம். ஸோ ஏசி ஓடட்டும் அப்படியே. நேராக போய்ட்டு கறி வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்பலாம் வாங்கோ. ஓகே ஜிஃபேம்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ மட்டும் பீஃப் வாங்கியாச்சு. ஆனால் மட்டன் மாதிரி இருக்கா? எஸ். ஸோ நம்ம வறுப்பதற்காக, ஒன்லி வறுப்பதற்காக வறுப்பதற்காக இதை நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ வாங்கோ என்னென்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் நல்லா பீஸ் போட்டாச்சு வறுக்கிற அளவுக்கு. நம்ம கேட்ட சைஸ் அப்பயும் அவர் கொடுக்கல. கொஞ்சம் நம்ம கேட்டதை விட பெருசாக தான் வெட்டிட்டார்ல.
எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் சுருங்கும் அப்படின்ட்டு.
என்னமோ ஒன்று சுருங்கட்டும் வாங்க. இப்போ நம்ம இதை வாங்கிட்டு போவோம். நேரம் வாங்கிட்டே குடு குடுன்னு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். Let's go ஜிஃபேம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறோம். இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்குறதுக்காக வண்டி ஸ்டார்ட்லேயே தான் வச்சுருக்கோங்க. அடிக்கிற வெயிலுக்கு முடியலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்தாச்சு. ஸோ எவ்வளோக்கு வருதுன்னு தெரில. Let's see எவ்வளோவாவது இருக்கும். கொடுக்குற கிளம்புவோம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வாங்கிட்டு பீஃபும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. கபில் வீட்டு வாசப்படியிலே அவர் நிப்பாட்டுற இடத்துலேயே வண்டி நிப்பாட்டிட்டாங்க. சின்னோண்டு ஒரு செடி இருக்கா, அதில் ஓரளவுக்கு டிரைவர் சீட்டு மறையிற அளவுக்கு வந்து நிழல் இருந்துச்சு. அதில் வந்து பக்காவாக நிப்பாட்டியாச்சு. வாங்க போகலாம். அங்கே பாருங்கள் சிமெண்ட்டு பாருங்கள், லாரியில் வச்சு லாரியில் வச்சு அங்கேருந்து அப்படியே ஏற்றுவாங்க. அப்படியே சிமெண்ட்டை வீட்டுக்கு எங்கே தேவையோ அந்த இடத்துக்கு. பற்றியா அதை இடிச்சுட்டு கட்டவே ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை அது கட்டிட்டு தான் இருந்தாங்கல்ல.
அது அதை கட்டிட்டு தான் இருந்தாங்க.
ஓ ரைட் ரைட்டு. நான் என்னடா இடிச்சாங்க அதுக்குள்ளே கட்டவே ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு. இந்த இடத்த தான் இப்போ எப்போ கட்டுவோன்னு தெரில. இல்லை
நம்ம ரிலீஸ் ஆகிடுவோம்.
அவ்வளோ பெரிய வீடு இருந்துச்சு. ச்சே மனசே கேட்கல, அசால்ட்டாக இடிச்சு தள்ளிட்டு போயிட்டான் பார். நம்ம ஊரில் இருந்திருந்தாங்கன்னா என்ன இடத்துக்குலாம் யாருக்கா அப்படி மனசு வருமா?
அதெல்லாம் வாங்கி ரினோவேஷன் பண்ணி
பாரம்பரியம் பழைய வீடு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு புகழ் கொண்டு வந்திருப்பாங்க. இங்கே என்னடானா அசால்ட்டாக அடிச்சு தள்ளுறான், அறுபது வருஷம் பழைய வீடு, எழுபது வருஷம் பழைய வீடு அப்படின்னு சொல்லி. சரி வாங்க நம்ம நேராக போகலாம் ஜெஃபன். நேராக ஏர்போர்ட் போய் சந்திப்போம். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிடுவோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற நட்ட நடுவே இல்லை, இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியாச்சு. தலைவர் வந்து பதினஞ்சு பதினஞ்சு மீன்ஸ் மூணு பதினஞ்சுக்கு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்ல. எனக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் மட்டும் எனக்கு தெரியவே தெரியாது. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம்லாம் புரியாது, ரயில்வே டைம் புரியாது அப்படிங்கிறத நமக்கு மென்ஷன் பண்ணுங்கள். தண்ணி ஃபுல்லாக ருப்பி எடுத்துக்கிட்டேன், நல்லா அனல் இருக்கும். ஆனால் வண்டி கொஞ்சம் நிழல்ல நின்று இருக்குது. நம்ம செல்லக்குட்டி தெரியுதா உங்களுக்கு? நேராக ஏர்போர்ட்டுக்கு அடிப்போம். இப்போ நம்மளுக்கு வந்து பெரிய எத்தனை சவாரி இருக்குன்னா மூணு சவாரி வந்திருக்கு. ஒன்று ஏர்போர்ட்டு, அது இல்லாமல் நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு ஒலையா போகணுமா. அப்புறம் நைட்டு ஒம்பது மணி போல் அவரே கூட்டிட்டு மறுபடியும் அங்கே அந்த சுளையில் இறக்கி விடணுமா. அதுக்கப்புறம் நம்ம ராஜாபுரம் சவாரி இருக்குது, அவரை கொண்டு போய் அது ரெகுலர், ஸோ அதை அவரை இறக்கி விட்ருவோம். அதுக்கப்புறம் நைட்டுக்கு ஷிஃபாலேருந்து இங்கே பக்கம் தான். அங்கேருந்து நர்ஜிஸ் போகணுன்னாங்க. பட் அது வந்து நமக்கு கொஞ்சம் லாஸில் முடிகிற மாதிரி இருக்குது. அதனால் அவர்கிட்ட நீங்கள் பாருங்கள் ப்ரோ, நீங்கள் அப்படி போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கேன். டாக்ஸியில், அதாவது ஆன்லைனில் புக் பண்ணி. Let's try என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நிறைய ஓட்டங்கள் ஓட வேண்டிய பாக்கி இருக்குது. உட்காருவோம், அடுத்தக்கிட்ட வேலையை பார்ப்போம். வாங்க ஜி ஃபேம். வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டை நோக்கி வந்தாச்சு. ஃப்ரீ பார்க்கிங் கிட்டேயும் வந்துட்டோம். எப்பயுமே நம்ம ஃப்ரீ பார்க்கிங்கில் தான் வெயிட் பண்ணி அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ அப்படி தான் நம்ம கிளம்பி போகிறோம். ஆனால் அவரோட சவுதி நம்பருக்கு கால் பண்ணால் காலே போக மாட்டேங்குது. I think அவரோட சிம் கார்டு சோலி முடிஞ்சிடுச்சா இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை அவர் வருவாரா வரமாட்டாரா, வந்தாலும் எப்படி நம்மளை காண்டாக்ட் பண்ணுவார்? ஒருவேளை ஒரு சிம் கார்டில் நெட்ஒர்க் இல்லைன்னா என்ன பண்ணுறது? நம்ம ரீசார்ஜ் கார்டும் வாங்கி தான் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக அது ஒர்க் ஆகாமல் போயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஸோ எல்லாமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்றபடி நான் இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பாப்போமே என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் மூணு பதினஞ்சுக்கு தான் ஃப்ளைட் லேண்டிங்குன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ அதனால் எப்படியும் நாலு மணிக்கிட்ட ஆகிடும் போல இருக்குங்க. ஸோ இதில் வந்து இன்னொரு சவாரி நமக்கு இருக்குதுங்க. ஸோ அது எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும். ஸோ இவர் கரெக்டான டைமுக்கு வெளியே வந்துட்டாருன்னா சர்ருன்னு இவரை போய் ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். ஸோ let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயிட் பண்ணுவோம் இந்த இடத்துலயே நம்ம, ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ ஜாப் ஆஃபர் கொடுங்க, ஜாப் ஆஃபர் கொடுங்க ப்ரோ, டெலிவரி ஜாப் இருக்கா ப்ரோ, இந்த ஜாப் இருக்கா bro, visa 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 visa, நான் பழைய ஆளு, நான் லீவுக்கு வந்திருக்கேன் ப்ரோ, நான் ஃப்ரெஷ்ஷு, எனக்கு ஃப்ரெஷ்ஷான ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கொடுக்கறது என் கையில் இல்லைங்க. நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் கூட பார்த்தேன், இந்த குரூப் வேஸ்ட்டு, லாஸ்ட் ஃபோர் மந்த்தாக இதில் எந்த ஒரு ஜாப் ஆஃபர் வரலன்றாங்க. நூற்றுக்கணக்கான ஜாப் ஆஃபர் அதில் வந்திருக்கு. நான் போஸ்ட் பண்ணாதான் ஜாபா? ஸோ சவுதி ஜாப் ஆஃபர்னு நம்ம போட்டிருக்கோம். சலாம் ஜி, வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க சுல்தான் பாய்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ வர்றதுக்கு முன்னாடி கூட உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் வந்தேன்.
அப்படியா? Thank you thank you thank you.
பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ரெண்டு வருஷமாக இருக்கேன். அதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்கேன் உங்கள் வீடியோலாம்.
ஆ ஆ ஆ
வரும்போது கூட ஏதோ வீடியோலாம் பார்த்தேன். இந்த காரை வச்சு சரி ரெட் கலரில் கார் வந்தால் எப்படியே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா முக்கியமாக நான் இருக்கிற இடம்லாம் நீங்கள் காமிக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ நான் இருக்கிறது வந்து இது சுலைமானி, சுலைமானி அந்த ஹராலாம் நீங்கள் போகிறீங்களா?
எங்கே இருக்கீங்க நீங்கள்? சுலைமானியில் இருக்கீங்க. ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
ஹராவுக்கு முன்னாடி இந்த என்சிபி பேங்க்கோட பில்டிங்லாம் இருக்குங்க, அதுக்கு பக்கத்தில் நினச்சினே இருந்தேன்.
தெரியும் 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 தெரியும். ஆமாம். அப்படியா?
இந்த வண்டியை பார்த்தேன், சரி அவராக இருக்குமோ பார்க்கலாம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
சரி சரி. வேறு வீ வீடெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஒரு செல்ஃபி எடுங்க, செல்ஃபி எடுத்து போடுங்க.
ஸோ கைஸ், தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நம் நான் வந்தேங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
பண்ருட்டி நான் பண்ருட்டி.
ஸோ நம்ம பண்ருட்டி சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அவரும் வெயிட் பண்ணுறாரு. யார் கஃபில கூப்பிட வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், நாலு நாள் ஆகுது கஃபில தான் கூப்பிட்டு வந்தேன்.
அப்படியா? ஓ அப்படியா? நானும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் சொன்னார்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் அவருக்கு கால் பண்ணால் போக மாட்டேது, எதுவுமே இல்லை. என்ன பண்ணுறது தெரியலையே.
வீடியோலாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஏதோ அந்த நம்ம பனோரமா மாலுக்கு இட்டு போகிறீங்களா, அவர் இட்டு போ அது ஏதோ ஒரு மேட்ரு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே போய்கிட்டு இருக்குது நல்லபடியாக. பார்ப்போமே, உங்கள் வேலையெல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கா?
அது எப்படி போடுறீங்கன்னு தெரியல, நம்மளாலாம் மூச்சை விட முடியல. மேடம் அப்படியே கூப்பிட்டா அப்படியே ஓகே ஓகே அப்படின்ட்டு போயிடுறோம். நீங்கள் எப்படி தான் மேனேஜ் பண்ணுறீங்க, எப்படி எடுக்கிறீங்க?
அது அதுலேயே பூந்து வந்தாச்சு. இதையும் ஒரு வேலையாக பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இதை ஒரு டைம் பாஸாக பார்த்துருந்தோம்னா கூட அது அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டோம்.
நம்மளால அந்த ஃபோனு வந்தால் அடுத்த செகண்ட் அங்கே ஓடணும், அதை வாங்கணும் இதை வாங்கணும் ஒடியாரணும். நம்ம வீட்டிலேருந்து ஃபோன் வந்தாலே கட் பண்ணிடுறோம்.
ஆமாம்,
எப்படி நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, எப்படி போடுறீங்கன்னு எனக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் தான்.
அதான் சொல்கிறேன்ல, அது ஒரு வேலையாகவே இப்போ எடுத்து செய்கிறோம். டைம் பாஸ் வந்தால் விட்டுறலாம், அது ஒரு வேலைன்னு ஆகிப்போச்சா, அது அப்படியே கூடயே அவ்வளோதான் பழகிருச்சு. காலைல எந்திரிச்சா ஃபோனும் சேர்த்து எந்திரிக்கும், நான் எந்திரிச்சா கேமராவும் ஆன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு செட்டப்பாகவே போயிடுச்சு.
பழகிடுச்சுல. முன்னாடி பழைய வீட்டில் இருந்தீங்க பாருங்க, அதுலேருந்தே பார்த்துருக்கேன். அப்போலேருந்து இப்போ கொஞ்சம் இடையில பார்க்கல. அதுக்கப்புறம் இப்போ டெலிவரி இது இந்த இதெல்லாம் இப்போ தான் பார்க்குறேன்.
ஆமாம், இது இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்கேன், நாலு மாதம் ஆகுது. ஸோ கைஸ், நாங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு வரோம், ஓகேவா?
இப்போ நீங்கள் இருக்கிறது எந்த?
அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க எல்லாரும். பாய் சொல்லுங்கள். Bye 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 bye. Okay G fam, so பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஃபேம் தான் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறது. அப்புறம் நிறைய ஜிஃபேம் வந்தாங்க இங்கே, ரெண்டு மூணு ஜிஃபேம் வந்தாங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு நல்ல டைம் பாஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம தலைவர் ஒரு வழியாக அப்படி இப்படின்னு வந்துட்டாரு. மணி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி, ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எனக்கு அடுத்த டியூட்டி ஒன்று இருக்குது. ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஃபார்ட்டிக்கெலாம் சம்திங் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். வண்டி ஏசியை போட்டு இப்போ கூல் பண்ணுவோம். தலைவர் வந்தோடனே கூட்டிகிட்டு பறக்க ஆரம்பிப்போம். ஸோ வாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமே. வாங்க ஜிஃபேம் போகலாம். அண்டு அந்த ஜாபை பற்றி சொல்கிறேன் சொல்கிறேன் வீடியோ சொல்கிறேன். அடுத்தது இப்போ கொஞ்சம் ஓட்டத்தில் இருக்கேன், அதனால சொல்லும். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கால் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ வந்து பில்லர் நம்பர் தேர்ட்டி செவனில் வந்து பார்த்தீங்கன்னா வர சொல்லியிருக்காங்க. So terminal three. So வாங்க நேராக தேர்ட்டி செவன்லேருந்து அவரை கூப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை நம்ம ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்த சவாரிக்கு போகலாங்க. அவங்களும் இன்னும் லொக்கேஷன் அனுப்புகிறேன்னாங்க, பட் இன்னும் ஸ்டில் அனுப்பலை. Let's see பார்ப்போமே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. வந்த வேகத்துக்கு வீட்டுக்கு வெளியே இருக்கிற தொடப்பம் எடுத்து லைட்டாக ரூம் வாசப்படியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டாரு. வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா கஃபில் பையன் வந்தாப்புல அமௌண்ட்டை வாங்கிட்டு நம்மளுக்கு அனுப்பி விட்டாப்புல. நம்ம அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக அனுப்பி விட்டுட்டாரு. ஏன்னா அவர்கிட்ட இல்லை, ஸோ அப்படியே அவர்கிட்ட இல்லை. இவன் என்ன இப்படி வந்துட்டான் டக்குன்னு இடிக்கிற மாரி. அடப்பா, நம்ம அதுக்காக தான் ஒட்டி போகக்கூடாது, ரொம்ப டேஞ்சர் ஜோனில் நம்மளை மாற்றி விட்டு இவங்க எஸ் ஆகிடுவாங்க. ஸோ வாங்கியாச்சுங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி என்னடா இந்த வாட்டி ஒன் டுவெண்ட்டியா அப்படின்னு கேட்பீங்க. ஞாபகம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். டுவெண்ட்டி ரியால் ரீசார்ஜ் கார்டு நம்ம அனுப்பியிருந்தோம். ஸோ வழக்கம் போல் ஹண்ட்ரட் ரியால் தான் நம்ம வாங்கினோம். இறக்கி விட்டாச்சு. ஸோ கொஞ்ச நேரத்தில் தான் வந்து கிட்ட ஹயாத் மால், சஹாரா மால்லாம் இருக்குது. நம்மளுக்கு இப்போ சுலை போகணும் அடுத்த சவாரிக்கு. ஸோ உடனடியாக போய் ஆகணும். தேர்ட்டி சிக்ஸ் மினிட் ஆகும்னு சொல்லி காட்டுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி வாங்க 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 ட்ரை பண்ணுவோம். எதுவாக இருந்தாலும் பெஸ்ட்டு தானே. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பியாச்சு. சவாரி வந்து இறக்கி விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர்லேருந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து இங்கே இறக்கி விட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி தேர்ட்டி ரியால்னு சொல்லி நம்ம டீல் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே தேர்ட்டி ரியால் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இப்போ ராஜா ப்ரோக்கு கூப்பிட போகிறோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட நான் லேட்டுங்க அவரை கூப்பிட்றதுக்கு.
வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்போ நேராக போவோம், அவரை கூப்பிட்டுட்டு அப்படியே நம்ம போய் இறக்கி விட வேண்டியதாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட லாஸ்ட் ஒன்லி ஒன் பீஸ் துருக்கி ஜாம் வந்து பாக்கி இருக்குது. அதை மட்டும் கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் லாங்கில் போய் டெலிவரி பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதையும் அப்படியே டெலிவரி பண்ணிடலாம். பெட்ரோல் சுத்தமாக இல்லை, ஒரு தேர்ட்டி ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டுக்கலாம் ஜிஃபேன். வாங்க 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 போகலாம். செம்ம டிராஃபிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டே வந்துட்டோம். ரெண்டு ஃபோன் அடித்தேன், எடுக்கலை. மூணாவது ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் எடுத்துட்டார். இதோ வரேன் தோ வரேன் அப்படின்னாரு. ஸோ சம்திங் உள்ளே தான் எங்கேயாவது இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளும் டிலே பண்ணிட்டோம்ல, ஏதாவது வாஷ்ரூமோ இல்லை இங்கே அங்கேயோ எங்கேயாவது போயிருப்பார். அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு துருக்கி ஜாம் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் சம்திங் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு கொடுக்கலாம். ஸோ அங்கே போகலாம். செக்யூரிட்டி கிளம்பு கிளம்புன்றாப்புல. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அப்படியே இந்த பிஸ்மி இந்தியன் ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒரு டீயை வாங்கிக்கலான்ட்டு வந்திருக்கோம். செம்ம டயர்டுங்க, அப்படியே வாங்கிட்டு போகலாம் வாங்க. ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை பிஸ்மி அப்பார்ட்மெண்ட்டில், சாரி பிஸ்மி, ஐயோ எங்கள் கள்ளக்குறிச்சியில் இருந்த பிஸ்மி அப்பார்ட்மெண்ட் தான்டா போகிறது, பிஸ்மி ரெஸ்டாரண்ட்டில் இறக்கி விட்டாச்சு. அந்த உளுந்த வடை ஒன்று சாப்பிட்டோம். அட்டா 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 அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. ஒரு ரியாலுக்கு கடல வடை ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், டீ ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், இங்கே பார்த்தா தெரியும். வாங்க இப்போ நம்ம கிளம்பலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸை பிடிச்சாச்சு. அண்ட் பெட்ரோலுமே வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இல்லை. ஸோ போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டுக்கணும். ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஒரு தேர்ட்டி ரியாலுக்கு நம்ம வந்து மறுபடியும் பெட்ரோல் போட்டுக்கலாம். அப்படியே இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். லாஸ்ட் ஒர்க்குங்க, மணி வந்து எட்டாயிடுச்சு. ஸோ செவன் டு டென் வரைக்கும் தான் நம்ம ஆள் இருப்பார். அதுக்குள்ளே வந்து கொடுத்துருங்க ப்ரோ அப்படின்னாங்க. சரி ஓகே பிரதர் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ அப்படியே போயிட்டுருக்கேன் கொடுக்கறதுக்காக. ஆமாம், ஜாப் ரிலேட்டடாக நம்ம சொல்கிறோம், அதை தான் நம்ம மறந்துட போகிறோம். So job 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 bro, வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நம்ம டெலிகிராம் குரூப்பில் நாலு மாதமாக எந்த வேலையும் இல்லை, இந்த குரூப்பே waste, I am going to exit அப்படி இப்படின்லாம் நான் வந்து எக்ஸிட் அடிக்க போகிறேன் அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க குரூப்லேருந்து. நான் என்ன சொல்கிறேன், அந்த குரூப்பில் வந்து நீங்களே செக் பண்ணி பாருங்கள், ஏகப்பட்ட வேலை வாய்ப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அப்லோட் ஆகிருக்கு. எனக்கு வந்து அதாவது அதில் நல்ல நல்ல ட்ராவல்ஸ்லாம் அப்லோட் பண்ணுறாங்க. அவங்களது எனக்கு அவ்வளோவா என்னன்னு சொல்லி தெரியாது. அப்புறம் அவங்கள்ட்ட நான் பர்சனலாக பேசினேன், என்னோடய குரூப்பில் நீங்கள் வந்து ஜாப் ஜாப் ரிலேட்டடாக போடுறீங்க அப்படின்னா அவங்க அந்த குரூப்பில் அது வந்து நான் தான் போடுறேன்னு நினச்சிட்டு எனக்கு ரிலேட்டடாக இருக்கிறவங்க தான் யாரோ போடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்துடுவாங்க. நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டினாங்கன்னா அப்புறம் நான் தான் ஜி பொறுப்பாகணும் அப்படின்னு. இல்லை அதெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம விட்டாச்சு. அதே மாதிரி வேலை வாய்ப்பு ரிலேட்டடாகவும் நிறைய அதில் அப்டேட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதில் மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியல. அதே மாதிரி எனக்கு நான் ஏன் போட மாட்டேங்கிறேன்னா, எனக்கு நம்பிக்கையானவங்களா எனக்கு சவுதிக்கிட்ட நேரடி பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நான் அதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட நிறைய போட்டிருக்கேன். ஆனால் யாருமே தான் வந்து அதுலேருந்து ப்ரோ நான் வரேன்னு சொல்ல மாட்டாங்களே. நான் வந்து பழைய ஹவுஸ் டிரைவர் தேவைன்னு ஒரு வேலை வாய்ப்பு தானே அது போடுறேன்.
மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, கிட்ட கேமரா இருக்குது, கேமரா போயிடுச்சு. ஸோ மக்கள் வந்து என்ன பார்க்குறாங்கன்னா, நான் வந்து இப்போ ஒரு இப்போ ஒரு ரிட்டர்ன் ஹவுஸ் டிரைவர் தேவை, சம்பளம் இவ்வளோ அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அப்போது அதுக்கு யாரும் வர மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ஆப்போசிட்டாக, ப்ரோ நான் புது டிரைவர், எனக்கு கிடைக்குமா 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 கிடைக்குமான்னு ஒரு இருபது பேர் லைனாக மெசேஜ் பண்ணுறாங்க பர்சனலில் வந்துட்டு. என்கிட்ட இருந்தால் இருக்குன்னு சொல்ல போகிறேன், இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும். ஸோ நல்ல வேலை வாய்ப்பு அமையும் போது தான் நம்ம அப்டேட் பண்ண முடியும். அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த ஒரு குரூப், ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து நிறைய பேர் எக்கச்சக்கமாக கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் என்னாலையும் சொல்ல முடியும். ஏன்னா தானான்னு என்னால் அப்படி மாட்டி விட முடியாது யாரையுமே. தேவையில்லாமல் என்னால் வந்து யாரோ ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க, சொன்ன சம்பளம் கிடைக்கல, ஏதோ ஒரு வேலைக்கு சொல்லி ஏதோ ஒரு வேலைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா அவன் மட்டும் இல்லை அவன் குடும்பமே சேர்ந்து எனக்கு தான் சாபத்தை விடும், இவனை நம்பி தான் போனோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் வெளி வெளிநாடு விஷயங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப பார்த்து சேஃப்டியாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் ஜிஃபேம் இது. ஸோ அதை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். நிறைய பேர் எனக்கு வேலை வேணும் ப்ரோ, டெலிவரி ஜாப் வேணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. நான் நினச்சா போடலாம், ஆனால் வேணாம். ஏன்னா எனக்கு பயமாக இருக்குது. வேலை ஜென்யூனாகவே இருந்தாலுமே எனக்கு பயமாக இருக்குது. அதுதான் நான் ரியாலிட்டி, அதுதான் உண்மை, அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதர்வைஸ் எல்லாம் நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ நல்ல நல்ல வேலை வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக நான் போடுறேன் ஜிஃபேம், பயப்படாதீங்க. ஸோ பார்க்குறேன், நானும் ஒரு நல்ல ட்ராவல்ஸை பிடிக்கிறேன். மறுபடியும் உங்களுக்கு நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க டைரக்ட் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, என்ன இனிமேல் கான்டாக்ட் பண்ணாதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து போடுறோம், அதுக்கப்புறம் யாருமே தான் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்களே, அப்போ நம்ம என்ன பிரயோஜனம்? அதனால நம்ம டேரக்ட் ட்ராவல்ஸோட கான்டாக்டே கொடுத்துட்றேன், நீங்கள் டேரெக்டாக அவங்கள்ட்டே பேசிக்கோங்க. வேலை வேணுன்றவங்க வேணான்றவங்க அங்கேயே பேசிக்கோங்க, டேரெக்டாக நடத்திக்கோங்க. இதுதான் எனக்கு இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியிற பண்ண முடியக்கூடிய ஒரு விஷயம், அவ்வளோதான். ஸோ இன்னும் தேர்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம சிட்டி விட்டு அவுட்டரில் போகணுங்க. நம்ம இன்ஃபினிக்ஸ்க்கு காம்போ ஆஃபர்லாம் போட்டிருந்தோம். ஸோ அந்த இது வந்து ஒரு டெலிவரி தலைவருக்கு பண்ணியிருந்தோம். ஸோ அவருக்கே தான் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க, என்னோட மிலிட்ரி கேம்பெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட அல்கர்ஜோட ரோட்டுக்கே போயிடுவாங்க. மெயின் இதுவே அல்கர்ஜ் ரோடு தான், அல்கர்ஜோட மெயின் ரோட்டுக்கே போயிடணும். ஸோ அல்ஃபனார் காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம் நம்ம. அதர்வைஸ் எல்லாமே நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. உங்களோட லைஃப்பில் எப்படி போய்கிட்டு இருக்கு? வீடியோஸில் ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினச்சா கேள்வி கேளுங்க. நம்மளோட செகண்ட் சேனலில் கொஸ்டின் ஆன்சர் மாதிரி அதில் வந்து அப்டேட் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டும் அப்படி தான் பண்ணேன், பட் கண்டிப்பாக என்னால் போட முடியல, ஒத்துக்கிறேன். என்னடா நீ சொல்கிற ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி கழுவி ஊற்றுவீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். Because வேலை அதிகமாக இருக்குங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. இந்தியா விட்டுட்டு சவுதிக்குன்னு சொல்லி வந்துட்டோம், சும்மாவும் உட்கார முடியாது. சும்மா ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் லீவ் எடுத்துகிட்டு உக்காந்தா இவன் என்னத்த வேலை பார்க்குறான்னு சொல்லி அப்படியும் கழுவி ஊற்றுறீங்க. ஸோ வீடியோஸ்லாம் ஃபஸ்ட்டு மாதிரி ரொம்ப என்னால் பெருசாகவும் போட முடியல, ஏன்னா கையிலேயே பிடிச்சிட்டு போட முடியல. இந்த இது பாருங்கள், மிரர் காலியாக இருக்குது. அதில் வந்து நான் ட்ரைபாடை மாட்டணும், இன்னும் மாட்டலை. ஏன்னா இன்னும் வாங்கவே இல்லை. பழைய ட்ரைபாடு உடஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சா. வெயில் பட்டு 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 அந்த பிளாஸ்டிக்கே மறுத்து போய் அதோட மரம்லாம் போயிடுச்சு. அதனால டைட்டாக நிற்க மாட்டேங்குது. அடுத்து நான் மறுபடியும் புதுசு ஒன்று வாங்கணும். ஸோ வாங்கிட்டு நான் அப்புறம் மறுபடியும் நான் செட்டப் பண்ணுறேன் ஜி ஃபேம், ஓகேவா? இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. ஸோ வாங்க நேராக போவோம், டெலிவரி பண்ணுவோம். சிட்டி விட்டு ரொம்ப விட்டுருங்க இதெல்லாம். அதே மாதிரி டெலிவரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரணமாக நினச்சிட்டு வந்துடுறீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். லைக் கார்லேயே வந்து கார்லேயே ரொம்ப கஷ்டம்தான். Because அந்தளவுக்கு வெயில் இப்போ அடித்து தூக்கிட்டு இருக்கு. பைக் அப்படிங்கக்குள்ள ரொம்ப கஷ்டம். ஆனால் ஓட்டலாம். எனக்கு விருப்பம் இல்லை சவுதியில் ஃபுட் டெலிவரி பைக்கில் பண்ணுறதுக்கு. Because of இவங்க இருக்கிற அந்த இவங்க ஓட்டுற விதம் அது வந்து சரியில்லாத ஒரு விதத்தில் ஓட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு எதுக்கு ரிஸ்க்கு, ரிஸ்க் எடுக்கிறது இல்லாமல் இவங்களை மட்டும் எதுக்கு நம்ம கோர்த்து விட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக நான் வந்து பேக் அடிச்சிட்டேன். அதனால தான் நம்ம ஜாப் ஆஃபர் வந்து அவ்வளோ சீக்கிரம் போஸ்ட் பண்ண மாட்டேங்கிறோம். நான் வந்து ஒரு டிரைவர் அப்படின்னா எனக்கு டிரைவர் ரிலேட்டடான ஜாப்ஸ் தான் நிறையா வரும். அது நீங்கள் புரிஞ்சிக்கணும், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து எனக்கு ரிலேட்டடே இல்லாமல் படித்த படிப்புக்கெல்லாம் வேலை கேட்குறீங்க. ஓகே, பட் எனக்கு வர்ற ஆஃபர் தானே என்னால் போஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதையும் பாருங்கள், ஓகேவா? ஓகே ஜெஃபம். ஸோ வாங்க, எனக்கு இருந்த டீட்டெயில் மனசில் இருந்ததை நான் சொல்லிட்டேன். ஏன்னா சவுதிங்கிறது என்னதான் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சம்திங் தூரத்தில் இருந்தாலும் இந்தியாவை விட ஒரு தனி நாடு தானேங்க. வந்து தெரியாதனமாக மாட்டிட்டோம்னா சொந்த பந்தம் யாரையுமே பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அண்டு ஒரு நல்லது கெட்டதில் போய் கலந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் ரொம்ப கஷ்டம். நானே டிக்கெட் போட்டுக்கிறேன்ப்பா, எனக்கு அனுமதி மட்டும் கொடுன்னு சொன்னால் கூட கொடுக்க மாட்டானுங்க. அந்த மாதிரி ஒரு நாடுங்க. அதனால தானுங்க இதெல்லாம் பார்த்து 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 ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா, வாங்க போகலாம். ஓகே, ஸோ பெட்ரோல் வந்து அப்படியே அழகாக ரொம்பிட்டு இருக்கு. இப்போது இப்போ இதை போயிட்டு நம்ம டெலிவரி பண்ணிட்டு வரோம். இன்னும் தேர்ட்டி கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க. போவோம், போயிட்டு தேர்ட்டி கிலோமீட்டரில் இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. போயிட்டு டெலிவரி பண்ணுவோம் ஜி ஃபேம். இதை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம். இன்றைக்கி டோட்டல் இன்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்போர்ட் சவாரி ஒன்று ஹண்ட்ரடு, அதுக்கப்புறம் இன்னொரு சவாரி முப்பது, ஸோ நூற்றி முப்பது. அப்புறம் துர்க்கி ஜாம், அப்புறம் நம்ம ஐயோ சபக்கா இருங்க காசு பே பண்ணிட்டு வந்துடுறேன். வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபனார் கம்பெனியில் கொடுத்தாச்சு. இப்போ லொக்கேஷன் இங்கேருந்து கரெக்டாக நம்ம அண்ணனோட ரூமுக்கு, அதாவது என் ரூமும் தான் போட்டிருக்கு. தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வருது ஜி ஃபேமே. ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ்க்கு சார் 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 சார்னு கிளம்புவோம். வாங்கோ வாங்கோ, நேராக வீட்டுக்கு போகலாம் ஜி ஃபேம். அண்ட் அங்கே சாப்பாடும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரியலை. Let's see, எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். நாங்கள் எல்லாம் இங்கே வந்து இதுதான் என்ன சொல்கிறது, நம்ம ஃபேக்ட்ரி மாதிரி தான் இங்கெல்லாம் அப்டேட்டு. வாங்க ஜி ஃபேம் போகலாம். இங்கே ஒரே இருட்டாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் வீடியோ எடுத்தாலும் உங்களுக்கும் புரிய போகிறதில்ல. பார்த்துக்கலாம் வாங்க.
It's time to eat G fam, it's time to eat. அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்தாண்ட போட்டாச்சு. இப்போ அப்படியே எடுத்து ஒரு ஒரு பீஸாக இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, மதியம் ஆல்ரெடி நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ அதனால் அதில் அப்படி இருக்குது. அதை என்ன பண்ண போகிறோம், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு எனக்கு தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கிறேன். அண்ணா ஆக்சுவலாக சாப்பிட்ருச்சான். ஸோ அதனால் எனக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்க வேண்டியதான். ஓகே, இந்தா திறக்கிறேன். ஒரு கையில் மொபைல் இருக்குது. ஓகே ஜிஃபேம், இப்போ அண்ணனுக்கு தேவையானது. ஆஹா, இது இதிலே ஒட்டிக்கிட்டு இருக்கா? சரி போட்டுருவோம், அவ்வளோதான். கதவை திறந்து விட்ருவோமா? Because பூனைஸ் பூனைஸ் இப்போதைக்கு பூனை இல்லை. ஓகே ஜெஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முடிந்தது. வித் மசாலா கையோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்டு பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் எல்லாம் ப்ரீ புக்கிங்கில் இருந்த சவாரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நாளைக்கு சவாரி வருமா இல்லைன்றது ஆண்டன் ஒருத்தனுக்கு தான் தெரியும். ஸோ உங்களுக்கு மறக்காமல் போகணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் போட்டு ப்ரோ இங்கேருந்து இங்கே நான் போகணும், இங்கேருந்து இங்கே இங்கே போகணும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க ஜிஃபேமே. ஓகேவா? ஸோ குளிச்சுட்டு லுங்கியில் இருக்கேன், அது சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? லுங்கியில் இருக்கேன், ஊர்லேருந்து எடுத்துருந்து இப்போ தான் லுங்கியே போடுறேன்னா பார்த்துக்கோங்களேன். எனிவே, ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு. அந்த பக்கம் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அதெல்லாம் ஃபுல்லாக இப்போ நான் ரெடி பண்ணணும், என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Tata, bye bye, love you.